ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கத்திரிக்காவை வச்சு ஒரு ரெசிபி, கத்திரிக்காய் கோத்ஸுன்னு சொல்லுவாங்க. என்னென்ன தேவைப்படுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து மெயினாக கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு, முழு தனியா, இது வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கலாம். மிளகு, மிளகை விட கொஞ்சம் சீரகம் அதிகமாக எடுத்துக்கலாம். அண்டு வெங்காயம், தக்காளி, அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, முழு தனியாக போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அது கூடவே மிளகு, சீரகம் ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அந்த வெந்தயமும் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ராவாகவும் நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். நான் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணால் இன்னும் அதோட அரோமா சூப்பராக இருக்கும். அதனால் நான் ஆயில் ஊற்றி நான் அதில் ஃப்ரை பண்ணுறேன். காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் மிளகு ஆட் பண்ணுறதுனால காஞ்ச மிளகாய் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா இன்னும் அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் வந்து பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ தாளிப்பு எப்படின்னா, கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, அது கூடவே ஒரு கத்து கருவேப்பிலை, இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த கேப்பில் நான் என்ன பண்ணுறேன், அந்த கடலைப்பருப்பு வந்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாகவும் மையாகவும் இல்லாமல் கொஞ்சம் துரு துருன்னு இருக்கிற மாதிரி நான் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். கிரைண்ட் பண்ணிவிட்டு இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காய் வந்து சின்ன சின்ன பீசஸாக எவ்வளோ சின்னதாக பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னதாக கட் பண்ணிங்கன்னா இது வந்து சீக்கிரம் குழஞ்சி வரும். கத்திரிக்காய் இருக்கிறதே தெரியாது, நல்லா குழஞ்சிரும். அந்த அளவுக்கு பொடிசாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூடவே மஞ்சத்தூள், தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பரட்டி விடுங்க. பரட்டி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இதிலே குக் ஆகிடும். இப்போ இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா பரட்டி விட்டுட்டு இதுக்கு வந்து தேவையான தண்ணி ஆட் பண்ணுங்கள். நல்லா அது வெந்து குழஞ்சி வரணும். நல்லா மேஷ் ஆகிடணும் அதிலே. அப்போ தான் அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தண்ணி விட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். வேக வச்சு எடுத்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் கழித்து அது நல்லா வெந்து நீங்கள் அப்படியே கரண்டி வச்சு இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே எல்லாம் குழஞ்சி வரும். அந்த அளவுக்கு அந்த கரண்டியை வச்சு நீங்கள் லைட்டாக அப்படி மசிச்சு விட்டிங்கன்னா எல்லாமே மசிஞ்சு குழஞ்சி கத்திரிக்கான்றதே தெரியாது, அந்த அளவுக்கு குழஞ்சி வந்துடும். நல்லா குழஞ்சி கிரேவி மாதிரி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கரண்டி வச்சு பரட்டி விடலாம். இது கூட ஃபைனலாக வந்து ஒரே ஒரு எலுமிச்சை சைஸ் புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணியை நல்லா கரைச்சி அதில் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் கோத்சு ரெடி. இந்த புளி தண்ணி நீங்கள் ஆட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக சுகர் ஆட் பண்ணிங்கன்னா அந்த புளிப்பு அண்ட் அந்த சுகர் சேர்ந்து வந்து சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்கும். அது நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லா உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா பரட்டி விட்டுட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் கோத்சு ரெடி. நம்ம ரெகுலராக வந்து கத்திரிக்காய் செஞ்சு சாப்பிட்றத காட்டிலும் இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், வித்தியாசமான ரெசிபியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நன்றி.